Vaazhai அப்படிங்கிற ஒரு படம் ரிலீஸ் ஆகி ஒரு வாரம் ஆகுது. அந்த ஒரு வாரத்தில் ஃபஸ்ட்டு ஒரு ஃபைவ் டேஸ் அந்த vaazhai படத்தை பற்றி நிறையா பாசிட்டிவான ரிவ்யூஸ் வந்தது. ஆனால் அதுக்கடுத்த நாட்களில் பார்த்தீங்க அப்படின்னா vaazhai படத்தின் மீதும் அதே நேரம் mari selvaraj மீதும் நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வருது. இது இல்லாமல் மாரி செல்வராஜையும் vaazhai திரைப்படத்தையும் குறி வைக்கிறதா ஒரு கும்பல் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இந்த கேள்வி ஒரு பக்கம் பார்த்துட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு பிரச்சனை கிளம்புது. அது எங்கே அப்படின்னா malaiyalam cinema இண்டஸ்ட்ரியில தான். ஸோ அதில் இப்போ என்ன பிரச்சனை அப்படிங்கிறது நமக்கே தெரியும். அங்கே இருக்கக்கூடிய ஆக்ட்ரஸ்களுக்கு எழுந்த செக்ஸ் ஸ்கேண்டல், அதுக்கப்புறம் அட்ஜஸ்ட்மெண்ட் குறித்த ஒரு பிரச்சனை. இது பார்த்தீங்க அப்படின்னா mohanlal, சித்திக்கு, ரஞ்சித்னு சொல்லி நிறைய பேர் மேலே இந்த கம்ப்ளைண்ட் போய்கிட்டே இருக்கும்போது சம்பந்தமே இல்லாமல் தமிழ் சினிமாவில் நிறைய பிரச்சனைகளும் இதில் வந்து நிறைய பேர் இந்த பிரச்சனையை வச்சு நம்ம வெளியில் தெரியணும், இது மூலமாக நம்ம குளிர் காஞ்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய ஆக்டர் அண்ட் ஆக்ட்ரஸும் இதை ஒரு நியூஸாக மாற்றி நம்ம நிறைய வியூஸ் வாங்கிடலாம், தப்போ சரியோ ஏதோ கொடுத்து ஒரு விஷயத்தை வந்து நம்ம கொடுத்து வியூஸ் வாங்கி நம்ம சம்பாரிச்சிடணும் அப்படின்னு சொல்லி மீடியாக்களும் ஒரு பக்கம் சுற்றிக்கிட்டு இருக்கதா ஒரு பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. யார் மேலே தப்பு யார் மேலே சரி, இங்கே மீடியாக்கள் எல்லை மீறுகிறதா அப்படிங்கிற பல விஷயங்களை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபுல் லென்த்தாக அந்த வீடியோவை பாருங்கள். ஏன்னா இதில் கடைசியாக நீங்கள் கொடுக்குறதான் ஜட்ஜ்மெண்ட்டாக இருக்க போகுது. GCinema presence என்னடா நடக்குது நாட்டில், நான் உங்கள் விஜய் டாமினிக். tamil cinema இண்டஸ்ட்ரியில பார்த்தீங்கன்னா சர்ச்சைக்குரிய இயக்குநர்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அதில் ஒரு நாலு பேர் கண்டிப்பாக இருப்பாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா மோகன்ஜி, முத்தையா, அதே நேரம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா mari selvaraj and Pa Ranjith. So இவங்க ரெண்டு பேருமே சாதியம் அப்படிங்கிற ஒரு படங்களும் எடுப்பாங்க, உரிமைகள் அப்படிங்கிற ஒரு படத்தையும் எடுப்பாங்க. இதனால எப்போதுமே உங்க சர்ச்சைக்குள்ள இருப்பாங்கன்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அண்மையில் வெளியான கவுண்டம்பாளையத்தை எந்த அளவு வந்து கவுண்டர் கொடுத்து ஓவர் அட்டாக் பண்ணாங்களோ அதே நேரம் தங்கலானையும் பல விதங்களில் பல ஆங்கிள்கள் அட்டாக் பண்ணதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அதே மாதிரி தான் பார்த்தீங்க அப்படின்னா vaazhai அப்படிங்கிற ஒரு படம் வந்தோடனே முதல் ஒரு வாரம் வந்து பயங்கரமான பாசிட்டிவ் ரிவ்யூஸாக இருந்தது. அதை அது ப்ரீமியர் ஷோ பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் டேரக்டர் பாலாவாக இருக்கட்டும், மிஷ்கினா இருக்கட்டும், பாலாலாம் வந்து கண்ணீர் விட்டு கதறி நம்ம mari selvaraj பிடிச்சி முத்தம் கொடுத்த மூமெண்ட்லாம் நம்ம பார்த்துருப்போம். அப்படி என்னடா அந்த படத்தில் இருக்குன்னு சொல்லி அந்த படத்தை போய் பார்த்தா அந்த கிளைமேக்ஸ் வரையும் நம்மளை ஒரு மாதிரி உட்கார வச்சுட்டு கிளைமேக்ஸில் நம்ம எல்லாரையும் வந்து ஓவராலாக அட்டாச் பண்ணி அந்த படத்தை விட்டு எந்திரிக்க முடியாத அளவுக்கான ஒரு ஃபீலிங்ஸை கொடுத்துட்டாரு mari selvaraj. அது ஆமா தான், நம்ம எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இப்படியா பார்த்தீங்க அப்படின்னா பரியேறும் பெருமாள், கர்ணனு, மாமன்னன், நாலாவதான ஒரு படம் vaazhai அப்படிங்கிற படம் கொடுக்கறது மூலமாக நம்ம எல்லாருமே ஆஸ் யூஷுவலாக ஒரு சென்சிபிளான விஷய கண்டென்ட்டை தொட்டுட்டாருன்னு சொல்லி நம்ம எல்லாம் வந்து பயங்கரமாக பேசுகிறோம். ஈவன் எல்லா மீடியாஸும் ஓவரால் ஆடியன்ஸுமே வந்து பயங்கரமான ஒரு நல்ல சென்சேஷனல் படம் இது, வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும், இந்த படம் பார்த்து நான் அழுதுகிட்டே வீட்டுக்கு வந்தேன்னு சொல்கிற அளவுக்கு ஒரு தாறுமாறான ஒரு எமோஷ்னலை கொடுத்த படம் தான் vaazhai. இது நம்ம எல்லாரும் ஒத்துக்கிட்டு தான் ஆகணுங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் இதை பிடிக்காமலுமே வந்து நிறைய பேர் வந்து வழக்கம் போல் mari selvaraj சாதி எடுத்துகிட்டு வந்துட்டாரு, ஏன் இந்த சாதி தான் வாழைத்தார் தூக்குமா, அப்போ வந்து வாழைத்தார் தூக்குறவங்களும் இந்த சாதிக்காரவங்க இப்படி தான் வச்சிருக்காங்களா அப்படிங்கிற பல கேள்விகளை கேட்டு ஒரு பக்கம் அந்த படத்தை பஞ்சர் பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தாலும் அந்த படம் வந்து ஆஸ் யூஷுவல் வந்து அதுக்கான கலெக்ஷனும் மாரி செல்வராஜுக்கான ஒரு ட்ரேடையும் கொடுத்துருச்சு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா kottukkali அப்படிங்கிற ஒரு படத்தை கொடுக்குறாங்க.
அதுக்கு மிஸ்கின்லேருந்து எல்லாரும் வந்து ஆஹா ஓன்னு பயங்கர பேச்சாக இருந்தது. பட் அதை போய் தேட்டரில் பார்க்கும்போது அது ஒரு ஃபெஸ்டிவல் ஃபிலிம். ஆக்சுவலாக சொல்ல போனால் அது ஒரு ஃபெஸ்டிவல் ஃபிலிம் தான். அதை வந்து அமீரும் அண்மையில் ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருப்பாரு, ஒரு ஃபெஸ்டிவல் ஃபிலிமுக்காக எடுக்கப்பட்ட படத்தை நீங்கள் எதுக்கு வந்து தேட்டரில் விட்றீங்க, ஸோ இதுவே வந்து நான் ஒரு வன்முறையாக பார்க்குறேன்னு சொல்லி அவரோட பேச்சு ஒரு பக்கம் வன்முறையாக போகுது. இப்படியெல்லாம் வந்து வாழை படத்துக்கு ஓவரால் சப்போர்ட் வருது, வாழை படத்துக்கு ரொம்ப லவ் வருது, வாழையில நிறைய பேர் நிறைய பேர் அட்டாச் ஆயிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது வழக்கம் போல் பிரச்சனை வருது. முதல் பிரச்சனை என்ன அப்படின்னா இந்த கதை திருட்டு கதை அப்படின்னு. எங்கடா இன்னும் எவனும் வரலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சிட்டே இருக்கும்போது அங்கேருந்து ஒரு ஐயா வராப்புல. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த கதை வந்து நான் ஒரு புக்கு எழுதியிருக்கேன், வாழையடி அப்படின்னு ஒரு கதை எழுதியிருக்கேன், அந்த வாழையடின்ற கதையை வந்து mari selvaraj ஆட்டையை போட்டு இந்த படத்தை எடுத்துட்டாப்புல அப்படின்னு சொல்லி ஒரு க ஒரு விஷயத்த சொல்றாரு.
வாழை படம் பார்த்தீங்களா பார்த்தீங்களா அப்படின்னா என்னன்னு கேட்கும்போது அதில் நீங்கள் எழுதின சிறுகதையை வந்து நீங்கள் அப்படியே தான் படமாக்கியிருக்கிறாங்க அப்படின்னு.
ஆக்சுவலாக அந்த வாழையடி புக்கை வாங்கி நம்ம ரீட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு ஸ்கூல் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸோட லைஃப் தான் அதில் வந்து ஃபுல்லாக இருந்ததே தவிர அந்த லாரி ஆக்சிடென்ட் ஆனது, அதில் இத்தனை பேர் இறந்து போனது, அதுக்கு பின்னாடி இப்படி ஒரு விஷயம் இருந்தது, இது ஒரு ரியல் லைஃப் இன்சிடென்ட் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவர் குறிப்பிடவே இல்லை. சொல்லப்போனால் இது மாரி செல்வராஜோட குடும்பத்தில் அவரோட சொந்த அக்காவை இழந்த ஒரு கதையை தான் அந்த இடத்துல வழியாக வச்சிருப்பார். அதுதான் வந்து கிளைமேக்ஸில் நமக்கு டச்சபிளாகவே இருக்கும். ஆனால் அந்த கதையை வந்து என்கிட்ட திருடிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம வாழையடியோட ஆசிரியர் வந்து ஒரு பக்கம் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார்.
நான் வந்து அச்சு ஊடகத்தில் ஒரு கதையாக எழுதின அதே விஷயத்தை தான் இப்போ வாழைங்கிற படமாக காட்சி ஊடகமாக மாற்றி எடுத்துருக்கிறாங்க. என்னுடைய சிறுகதையில் வரக்கூடிய அத்தனை விஷயங்களும் திரைப்படத்தில் இருக்கிறது.
இதை எடுத்து மீம் கிரியேட்டர்ஸ்லாம் ஒரு வாரம் போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க mari selvaraj. அதுக்கப்புறமா இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மனிதநேய மக்கள் கட்சி அப்படின்னு ஒரு கட்சி இருக்குது. அவங்க வந்து திமுக கூட அலையன்ஸில் இருக்காங்க. அதே நேரம் அவர் வந்து எம்எல்ஏவாக இருக்காரு. அந்த கட்சியோட தலைவர் ஜவஹர் இல்லா அப்படின்னு. ஸோ அந்த ஜவஹர் இல்லா இப்போ என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த ஒரு இன்சிடென்ட் நடந்தது இல்லை, அதாவது வாழை படத்தில் வரக்கூடிய அந்த லாரி விபத்து நடந்தப்ப அதில் பத்தொன்பது பேர் இறந்து போனாங்க. அது உண்மைதான், அதை mari selvaraj எடுத்துட்டாரு. ஆனால் அதில் இன்னொரு விஷயத்தை எடுக்க தவறிட்டாரே, இதுதான் அவரோட வந்து ஜனநாயகமா, இதுதான் அவரோட மனித நேயமா, இதுதான் அவர் சமூகத்துக்கு கொல்ல வராரா அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்றாரு. அப்படி என்ன ஒரு விஷயத்த சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த லாரி விபத்து நடந்தப்ப பத்தொன்பது பேர் ஒரு பக்கம் இறந்துட்டு இருந்த அதே தருணத்தில் மீதி பேர் உயிர் பொழைச்சாங்கல்ல, அந்த உயிர் பொழைச்சவங்களெல்லாம் வந்து நாங்கள் தான் மீட்டு ஹாஸ்பிட்டல் கொண்டு போனோம். அதாவது அங்கே இருந்த இஸ்லாமிய கிறிஸ்தவ மற்ற மதத்தை சார்ந்த மக்கள் தான் வந்து உடனே மீட்டு ஆம்புலன்ஸ் மூலமாகவும் டூ வீலர் மூலமாகவும் கார் மூலமாகவும் ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் மற்ற எல்லாரும் உயிர் பொழைக்க வச்சோம். அந்த சீக்வன்ஸ் ஏன் mari selvaraj எடுக்கல? அப்போ இது எப்படி வந்து ஒரு பக்கம் மனிதநேயமாக மாறும்னு சொல்லி ஒரு பக்கம் ஜவஹர்லால் வந்து இந்த ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. இதே நேரம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி பக்கத்தில் பேட் மாநகரம் அப்படி சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்கு. ஸோ அந்த பேட் மாநகரத்தில் இருக்கக்கூடிய மக்களும் என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஒரு விபத்து நடக்கிறப்ப எங்க ஊர் மக்கள் நிறைய பேர் போய் வாலண்டியராக ஹெல்ப் பண்ணாங்க, நிறைய உயிர்களை காப்பாத்துனாங்க, அதெல்லாம் mari selvaraj வைக்கல. அப்ப வெறுமனே வந்து ஒரு சமுதாய மக்கள் கஷ்டப்படுறது மட்டுமே வச்சு mari selvaraj ஒரு படம் எடுக்கிறது என்ன மாதிரியான படம்? அப்ப நீங்க கஷ்டப்படுறது மட்டும் எடுக்கிறீங்களா, உங்களுக்கு ஒருத்தர் உதவி பண்ணாங்கல்ல அதையும் எடுக்க மாட்டீங்க, உங்களை கஷ்டப்படுத்தினவங்களை காட்டுறீங்க, ஆனா உங்களுக்கு உதவி பண்ணவங்களை காட்ட மாட்டீங்கன்னு சொல்லி mari selvaraj மேல ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு. ஸோ இந்த குற்றச்சாட்டுகள் அடுத்தடுத்து வரும்போது பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் வைக்கிறாரு, அந்த ஒரு ஊர் பொதுமக்கள் வைக்கிறாங்க, அந்த படம் திருட்டு கதைங்கிற வாழையடியோட ஆசிரியர் வைக்கிறாரு. இதை தொடர்ந்தே பார்த்தீங்கன்னா mari selvaraj வழக்கம் போல சாதியில் இறங்கிட்டாரு, ஒதுக்க ஒடுக்கப்பட்டோம் நசுக்கப்பட்டோம் பிதுக்கப்பட்டோம்னு ஒரு ஹேஷ்டேக்லாம் போட்டு mari selvaraj பயங்கரமாக போட்டு செய் செய்ன்னு செய்கிறாங்க. இப்போதான் என்ன ஒரு கேள்வி வருதுன்னா, அமீர் சொன்னதெல்லாம் பார்த்து மாரி செல்வராஜை டார்கெட் பண்ணுறாங்களா, பாரஞ்சித் mari selvaraj வளரக்கூடாதுன்னு டார்கெட் பண்ணுறாங்களாங்கிற மாதிரியான ஒரு டாக்ஸ் எல்லாம் மறுபடியும் கோலிவுட்ல வளர்ந்துருக்கு. ஸோ பரியேறும் பெருமாள் எடுத்தப்ப இவ்வளோ எதிர்ப்புகள் mari selvaraj கிடையாது. ஆனால் கர்ணன் மாமன்னன் நாலாவது வாழை எடுக்கும்போது அந்த ஒரு எதிர்ப்பு வர்றப்ப தான் இதெல்லாம் யோசிக்க வைக்குதுங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இது குறித்து mari selvaraj செஞ்சது த சரியா தவறா, அவர் ஏன் அந்த விஷயத்தை எடுக்காம விட்டாரு, அதில் ஏதாவது பிரச்சனை ஒரு யோசிச்சாருன்னு சொல்லி பல குழப்பங்கள் நமக்கு இருந்தாலுமே அதை வந்து ஒரு முடிவாக நம்ம சொல்ல முடியல. இது mari selvaraj அவர்கள் தான் இதுக்கு பதில் சொல்லணுங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இதை பொறுத்து உங்களுக்கு ஒரு கருத்து இருக்கும் தெரியுமா, அதை வந்து கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. அதை சொன்னால் வந்து நமக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும். So jump to the second content. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த சேனலை ஓப்பன் பண்ணாலுமே வந்து mohanlal என்ன செய்தார் தெரியுமா, அன்று சுருதிஹாசனை மேடையில் பார்த்து கீழே வந்து ஆபாசமாக கையை சேர்த்த mohanlal சொல்லி ஒரு பக்கம் சாந்தி வில்லியம்ஸ், கமலஹாசன் வந்து mohanlal ஐ திட்டின மாதிரி ஒரு பக்கம் தம்ப்நெயிலு, mohanlal வந்து ஒரு ஆபாசமாக சித்தரிச்சு ஒரு தம்ப்நெயிலு, இன்னொரு பக்கம் சுருதிஹாசனை ஆபாசமாக த சித்தரிச்சு ஒரு தம்ப்நெயிலு. இது இதெல்லாம் வந்து என்ன சொல்றேன்னா, ஒரு மீடியா வந்து ஒரு அன்ஹெல்தியாக போதோ, ஒரு கிடைக்கிற ஒரு கண்டென்ட்டை எப்படி வேணால் மேக் பண்ணி நம்ம காசு பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலாக சொல்ல போனால் ஒரு த்ரீ ஆர் ஃபோர் டேஸ் முன்னாடி நம்ம சேனல்லே ஒரு வீடியோ போயிருக்கோம். அந்த மலையாள சினிமா இண்டஸ்ட்ரியில் அட்ஜஸ்ட்மெண்ட் ஸ்கேண்டலில் என்ன நடந்ததுங்கிறத நானே இந்த இடத்துல உட்காந்து ஒரு மோனோலாக் பண்ணி போட்டிருப்பேன். அந்த மோனோலாக்லேயே பார்த்தீங்க அப்படின்னா என்ன கண்டென்ட் வந்ததோ அதை ஃபுல்லாக படித்து அது ரிலேட்டான நிறைய ரிசர்ச் பண்ணி அந்த hema committee என்ன அறிக்கையை கொடுத்தாங்கன்றதை ஃபில்டர் பண்ணி தான் நான் பேசியிருப்பேனே தவிர, அது வந்து இவர் இதை பண்ணிட்டாரு, இவர் வந்து இதை ஒரு கூட்டிகிட்டு போயிட்டார், இவர் அதை பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி அவர் பண்ணிட்டாருன்னு சொல்லி நான் ஜட்ஜ்மெண்ட்டாக சொல்லலை. பட் இன்னைக்கு நிறைய மீடியாஸ் வந்து அவர் ஜட்ஜ்மெண்ட் பண்ணுறதுங்கிற ஒரு விஷயங்கள் மூலமாகவே ரொம்ப அன்ஹெல்தியாக மாறுது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். சரி, இதில் வந்து என்ன பாயிண்ட் அப்படின்னா, மலையாளத்தில் நடந்த ஒரு பிரச்சனைக்கு, இப்போ நடந்துகிட்டு இருக்க ஒரு பிரச்சனைக்கு இங்கே தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய நடிகை அண்ட் நடிகர்கள் வந்து ஒரு பக்கம் பலியாயிட்டு இருக்காங்க, ஒரு பக்கம் வந்து வைரலாக்கப்பட்டுட்டு இருக்காங்க. அது நல்லதாவா கெட்டதாவா அப்படிங்கிறதா இங்கே பிரச்சனை. ஸோ முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம குஷ்பு, ராதிகா, ரஞ்சனி இவங்க மூணு பேரையும் பேச நினைக்கிறேன். ஸோ ராதிகா வந்து இப்போ அண்மையில் சொல்லியிருக்காங்க, இது மாதிரி தமிழ் இண்டஸ்ட்ரியிலுமே அதிகப்படியான அட்ஜஸ்ட்மெண்ட்டு, பாலியல் துன்புறுத்தல்கள்லாம் இருந்தது, நாங்கள் வெளியில் சொல்லிக்கிட்டது கிடையாது. கேரவனில் பத்து கேமரா வச்சிருப்பாங்களாம், ஒரு ஆக்ட்ரஸ் வந்து ட்ரெஸ் மாற்றுறது, அவங்களோட ப்ரைவேசி வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு, நாங்கள் அதெல்லாம் வெளில சொன்னது கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் ராதிகா வந்து இதை சொல்கிறாங்க. இப்போ ராதிகா சொல்லும் போது நமக்கு டவுட் என்னன்னா, இப்போ வந்து நம்ம தமிழ்லேயே மீட்டு மாதிரி பல அமைப்புகள் வந்தது, பல அமைப்புகளும் நிறைய பிரச்சனைகள் கிளம்பும்போது வந்து ராதிகா அமைதியாக இருந்தாங்க. அதே நேரம் இப்போ சின்மையா அவங்க வந்து பேக்ரவுண்ட் இல்லாமல் வந்து பாடி அவங்களுக்கு ஒரு பேக்ரவுண்ட் வந்ததுக்கப்புறம் மீட்டு வராங்க. அதே மாதிரி இப்போ மலையாளத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணுற நிறைய பேருமே எனக்கு பேக்ரவுண்ட் இல்லை, ஸோ அந்த காலத்திலேயே நான் சொல்லியிருந்தேன்னா நான் சினிமாவில் வளர்ந்துருக்கவே முடியாது அப்படின்னு தன்னோட வளர்ச்சியை பார்த்து பயந்த ஒருத்தவங்க, தனக்கு பேக்ரவுண்ட் இல்லாத ஒருத்தவங்க இந்த விஷயத்தை வெளியில் சொல்ல பயப்பட்டுருக்கலாம். ஆனால் ராதிகா அவர்கள் பயப்பட தேவையே கிடையாது. ஏன்னா ராதிகா அவர்கள் பேக்ரவுண்ட் இல்லாதவங்க கிடையாது. ஸோ ராதிகா அவர்கள் நமக்கே தெரியும், எம்ஆர் ராதா அவங்களோட பொண்ணு, ராதா ரவி அவரோட சகோதரி அப்படிங்கிற ஒரு விஷயம். அதெல்லாம் தாண்டி சரத்குமார் அவரோட மனைவி. முதல்ல பத்து படம் நடிக்கிற வரையும் தான் ராதிகா வந்து ஒரு சாதாரண நடிகையாக தெரிஞ்சாங்க. பத்து படத்துக்கு அப்புறமான Radhika powerful actress in Tamil cinema அப்படிங்கிறது யாராலையும் மறுக்க முடியாத ஒரு உண்மை. அப்போ ராதிகாலாம் அதை முன்னாடி வச்சிருந்தாங்கன்னா அன்னைக்கே பிரச்சனை எங்கேயோ போயிருக்குமே. ஸோ இன்னைக்கு நயன்தாராவுக்கும் இன்னைக்கு சமந்தாவுக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியத்துவம் அன்னைக்கே ராதிகா கொடுக்கப்பட்டது. ஸோ அந்த ராதிகா வந்து அன்னைக்கு அந்த பிரச்சனையை வெளியே சொல்லியிருந்தாங்கன்னா அந்த கேமரா வச்சது யாருங்கிற பிரச்சனையும் வந்திருக்கும். அதே மாதிரி இது மாதிரி ப்ராப்ளம் தொடர்ந்து சினிமாவில் தமிழ் இண்டஸ்ட்ரியில் நடக்காமலும் இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அன்னைக்கெல்லாம் அவங்க அதை சொல்லலை. அதை சொல்லாமல் இன்னைக்கு வந்து அவங்க அந்த விஷயத்தை சொல்றது காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அடுத்ததாக குஷ்பு அவர்கள்ட்ட போகணும். ஸோ குஷ்பு அவர்களும் பேசும்போது பார்த்தீங்க அப்படின்னா, இது மாதிரி என்னோட தோழி ஒருத்தவங்க வந்து கேரவனில் குளிச்சுட்டு இருக்கும்போது அந்த கேரவன் ஜன்னல் வழியாக ஒருத்தர் ரெட்டி பார்க்க ட்ரை பண்ணார். என் ஃப்ரெண்ட் வந்து சுடுதண்ணியை பிடிச்சி மூஞ்சில் ஊற்றிட்டாங்க.
அது மூலமாக அவர் தப்பிச்சு ஓடிட்டாரு. அதையும் எப்போ சொல்கிறீங்க? நீங்கள் அப்பயே சொல்லியிருக்கலாமே. குஷ்புவும் பேக்கப் இல்லாதவங்களே கிடையாது. அவங்க அந்த காலத்திலே பார்த்தீங்கன்னா ரஜினி, கமல் போன்ற பெரிய நடிகர்களோட ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தது, அவங்களுக்கு ஆதரவு இருந்தது. நான் தப்பான பாண்டிங் சொல்லலை, அவங்களுக்குள்ள ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தது. குஷ்புக்கு ஒரு பிரச்சனைனா அப்பயே வர்றதுக்கு ரஜினி இருந்தார், அப்பயே வந்து நிற்கிறது கமல் இருந்தார். ஆனால் இவ்வளோ பேரை வச்சுட்டு நீங்கள் ஏன் சொல்லலை? அதே நேரம் பார்த்தீங்க அப்படின்னா சுந்தர்சி அப்படிங்கிற ஒரு டேரக்டர், டாப் டேரக்டர் நீங்கள் மேரேஜ் பண்ணிட்டீங்க. நீங்கள் சொல்கிறதுக்கு எவ்வளோ வருடங்கள் இருந்திருக்குமே, எவ்வளோ காலங்கள் இருந்திருக்குமே, அதெல்லாம் சொல்லாமல் இப்போ எதுக்கு சொல்றீங்க? நீங்கள் ஒரு கட்சியில் வந்து ஒரு மாநில கட்சியில் ஒரு ஆளாக இருக்கிறீங்க. ஸோ அந்த மாநில கட்சியில் ஆளாக இருந்துமே நீங்கள் வந்து தேசிய கட்சியில், மன்னிச்சுக்கோங்க, நீங்கள் ஒரு தேசிய கட்சியில் ஆளாக இருக்கீங்க. தேசிய கட்சியில் ஆளாக இருந்துமே அந்த பிரச்சனையை சொல்லலை. எப்போ இப்போ வந்து மீடியாவில் ஒரு பிரச்சனை வருதுன்னா அந்த லைம் லைட்டை யூஸ் பண்ணி ஏன் சொல்கிறீங்க அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. ஸோ இப்போ ராதிகா அவர்களும் குஷ்பு அவர்களும் இந்த லைம் லைட்டை யூஸ் பண்ணி மறுபடியும் அவங்களோட பேரை வெளியில் காமிச்சிக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் தான் தமிழ் மக்கள்கிட்ட திரும்ப வருது. ஸோ இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் முன்னாடியே ஸ்டாப் பண்ணியிருந்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ் இண்டஸ்ட்ரியில் நிறைய ஸ்கேண்டலில் மாட்டினவங்க மாட்டாமல் இருந்திருக்கலாம். அப்படி இல்லையா நீங்கள் ப்ரொடியூசர் கவுன்சிலோ டைரக்டர் கவுன்சிலோ எவ்வளோ இடங்கள்ல யூனியனில் நீங்கள் கம்ப்ளைண்ட் வச்சிருக்கும் போது இது எப்போயோ தடுக்கப்பட்டிருக்க ஒன்றா இருக்குமே. அதை தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ராதிகா அவர்கள் திருமணம் பண்ணியிருக்க சரத்குமார் அவர்களாக இருக்கட்டும், குஷ்பு அவர்கள் கல்யாணம் பண்ணிட்ட சுந்தர்சியாக இருக்கட்டும், இவங்களும் சினிமாவில் இருந்து வந்தவங்க தான். அதை அவங்க மறந்துடக்கூடாது இல்லை. ஸோ இவங்க சொல்கிற பல கருத்துக்கள் வந்து அவங்களுக்கு உடன்படும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இவங்க யோசிச்சிருக்கணும். இதெல்லாம் இவங்க எதுக்கு இப்போ லைம் லைட் தேடுறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியாக மாறுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வரம்பு மீறுகிறதா மீடியா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் வந்து ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன். இதான் முக்கியமான ஒரு விஷயம். என்ன அப்படின்னா நம்ம பார்த்துருப்போம், அண்மையில் எந்த ஒரு ஆக்டர் மாட்டினாலுமே உடனே பைட்டுங்கிற பேரில் மைக்கை கொண்டே நீட்டி இப்போ கேரளாவில் அப்படி ஒரு விஷயம் வெடிச்சிருக்கே, இப்போ பாலியல் பிரச்சனை வெடிச்சிருக்கே, தமிழ் சினிமாவில் இது இல்லைன்னு நினைக்கிறீங்களா, உங்கள் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கு. அப்போ அதை கேட்கும்போது விஷால் வந்து ரொம்ப காமாக சொல்லிட்டாரு, எனக்கு வந்து ஸ்ரீரெட்டி யாருன்னு தெரியாது, எனக்கு ஸ்ரீரெட்டி சம்மந்தம் இல்லை, தமிழ் க தமிழ் சினிமாவில் இது மாதிரி ஒரு கமிட்டி அமைக்கப்படும் அப்படி இப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆக்சுவலாக அந்த கேள்வி கேட்குறவங்களுக்குலாம் விசாகா அப்படிங்கிற ஒரு கமிட்டி தமிழ் சினிமாவில் தமிழில் தமிழ்நாட்டில் இருந்ததே பல பேருக்கு தெரியுமாங்கிறதே நம்மளுக்கு டவுட்டாக இருக்குது. ஸோ அதை முதல்ல படிச்சுட்டு போய் இந்த கேள்வி கேட்கணும். விசாகா அப்படிங்கிற ஒரு கமிட்டி இருக்குது, அது எல்லா தொழில்துறையிலுமே இருக்கும், ஐடிலேருந்து எல்லாத்துலேயுமே இருக்கும், தமிழ் சினிமாவில் இருந்தது. அது நாள் போக்கில் எல்லாம் போச்சு, அதான் உண்மையை தவிர அப்படி ஒன்று இல்லாமலே கிடையாது. ஸோ விஷால்கிட்ட போய் கேட்குறாங்க, விஷாலுக்கும் ஸ்ரீரெட்டி என்ன நடந்துச்சு அப்படிங்கிற நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதை நம்ம பொது வெளியில் சொல்ல வேணாம், அதனால அதை ஒரு பக்கம் ஸ்கிப் பண்ணிடுவோம். அவரோட பிறந்த நாளுக்கு சாப்பாடு போன போட போன இடத்துல இந்த ஒரு கேள்வி கேட்கணுமாங்கிறதே ஒரு அருவருக்கத்தக்க செயல் தான். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா ஜீவா வந்து தேனியில் ஒரு கடைக்கு துணி, அதாவது கடை திறந்து வைக்க போறாரு. திறந்து வைக்க போறவர்கிட்ட கேட்கறதுக்கு ஆயிரம் கேள்வி இருக்கிறப்ப இந்த ஒரு கேள்வியை கேட்கும்போது அப்போ ஜீவா சொன்ன பதிலுமே தவறு தான். என்ன சொல்றாருன்னா, தமிழ் சினிமாவில் இது மாதிரியான பாலியல் துன்புறுத்தல்கள் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி சிம்பிளாக சொல்றாரு. அது இல்லைங்கிறதே கிடையாது, நிறையா பிரச்சனைகள் இருக்குங்கிறதான் அபத்தமான உண்மை.
தமிழ் இண்டஸ்ட்ரியில இந்த மாதிரி பிரச்சனை இல்லை சார், கேரளால தான் இருக்கு.
ஆனால் அவர் ஏன் இல்லைன்னு சொல்லி மழுப்புறாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அதே நேரம் அவர் பிரஸ் பீப்புள்கிட்ட நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன், திரும்ப நீங்கள் வந்து பல ஆங்கிள் இந்த கேள்வி கேட்குறீங்கன்னு சொல்லி இந்த அறிவு இருக்காங்கிற ஒரு வார்த்தையை விட்டது இன்னும் ஒரு மிகப்பெரிய தவறாக இருக்குது. ஜீவா இருந்த வார்த்தையை விட்டாலுமே அதுக்கு ஒரு கேள்வி கேட்குறாங்கல்ல பிரஸ் பீப்புள். அதாவது ஒரு கடை திறப்புழாக அவர் வந்திருக்காரு, சென்னையிலேருந்து தேனி போயிருக்காரு, அங்கே ஒரு பிஆர்ஓ வச்சு அந்த ஓனர் காசு கொடுத்து ஒரு குறிப்பிட்ட சேனல்ஸை இன்வைட் பண்ணி அவங்களுக்கு சாப்பாடு போட்டு டீ கொடுத்து இவ்வளோ விஷயங்களை பண்ணி கடைக்கு ப்ரொமோட் பண்ணி கொடுப்பா அப்படின்னா அங்கே வந்து நீங்கள் ஜீவாட்ட கேட்குற கேள்வி, ஏன் ஜீவா வந்து சென்னையில் நீங்கள் பார்க்க முடியாதா, அவர் வந்து படமே நடிக்கலையா, இல்லை ஜீவா ப்ரெஸ் மீட் கொடுக்க மாட்டாரா, பிரசாத் லேபுக்கு வர போகிறதில்ல, ஃபோர் ஃப்ரேம்ஸுக்கு வர போகிறதில்ல, எங்கே வர போகிறதில்ல ஜீவா, இவ்வளோ விஷயங்கள் இருக்குல்ல.
ஸோ அதெல்லாம் விட்டு நீங்கள் போயிட்டு அந்த ஒரு கடை திறப்புனால அதை கேட்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஸோ இந்த இடத்துல மீடியா மேலேயும் தவறுகள் இருக்குது, அதே நேரம் பார்த்தீங்க அப்படின்னா ஜீவா மீதும் தவறுகள் இருக்குது. நம்ம யார் இடத்துலேருந்து யோசிக்கணும்னு பார்த்தீங்கன்னா அந்த கடைக்காரரோட இடத்துலேருந்து யோசிச்சு பாருங்களேன். அவர் வந்து ஒரு கடை ஆரம்பிக்கிறாரு, கடை ஆரம்பித்து சரி நம்ம ஜீவாவை கூப்பிடுவோம், வந்து திறந்தா நம்ம ஊருக்குள்ளே ஒரு நல்ல பேர் இருக்கும், இல்லைனா நம்ம ஊருக்குள்ளே ஒரு விளம்பரம் இருக்கும் சொல்லி அவர் பிஆர்ஓ பிடிச்சி ஜீவா அவர்கள் புக் பண்ணி ஜீவா வந்து அவருக்கு ரூம் போட்டு கொடுத்து சாப்பாடு எல்லாம் செலவு பண்ணி அதுக்கு ஒரு பேமெண்ட் கொடுத்து ஜீவா வந்து கடை திறந்ததுக்கப்புறம் ப்ரெஸ் ரிப்போர்ட்டை வந்து நீ வந்து கேளுப்பா, இந்த கடை எதுக்கு திறந்தீங்க, எதுக்கு தேனியில் வந்து இந்த கடையை திறக்கிறீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கா, ட்ரெஸ் எல்லாம் எப்படி, இது மாதிரி ஒரு விளம்பரத்துக்கு அந்த ஆள் கூப்பிட்டா அங்கேருந்து வந்து ஏன்டா அந்த கடையை திறந்தோங்கிற அளவுக்கு ஜீவாவுக்கு ஒரு மைண்ட் செட்டும், இனிமேல் அந்த கடை பேரை சொன்னால் ஜீவாவுக்கு என்ன தோணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டை ஓனருக்கும் கொடுத்துட்டு போயிட்டாங்க நம்ம ப்ரெஸ் பீப்புள் அண்ட் ஜீவா ரெண்டு பேருமே. இப்போ இதில் யாருக்கு நட்டம், யாருக்கு பிரச்சனை? ஜீவாவுக்கு தான், இது அந்த கடை ஓனருக்கு தானே பிரச்சனை. ஸோ ப்ரெஸ் பீப்புள் வந்து நவடேஸ் வந்து அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட லிபர்ட்டி அப்படிங்கிறதாண்டி கேட்கலாம். அதாவது சுதந்திரம், பத்திரிகை சுதந்திரம்ங்கிறது எல்லாருக்கும் உள்ளதான். ஆனால் எந்த இடங்களில் கேட்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ அந்த ஒரு விஷயத்த பத்திரிகையாளர்களும் மீடியாக்களும் வந்து எல்லை மீறுகிறார்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியையும் இப்போ பொதுமக்கள் வந்து நிறைய இடங்கள் வச்சுட்டு இருக்காங்க. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா மாரி செல்வராஜை டார்கெட் பண்ணுறாங்களா, அவர் செஞ்ச சரியா தப்பா, இப்படிப்பட்ட விஷயத்தை காட்டாம விட்டது சரியா தப்பா, ஏன் காட்டலை அப்படிங்கிற ஒரு விஷயமும், ராதிகா குஷ்பு போன்ற பெரிய ஆக்ட்ரஸ், சப்போர்ட் இருக்கக்கூடிய ஆக்ட்ரஸ் இவ்வளோ வருடங்கள் கழித்து தனக்கு நடந்த ஒரு விஷயங்களை இப்போ எதுக்கு வந்து சொல்லணும், அவங்க ஏன் அப்போ சொல்லாமல் இருந்தாங்க, அதுக்கான காரணம் என்னவாக இருக்கும்? கண்டிப்பாக அவங்க சொல்லியிருந்தால் வளர விட மாட்டாங்கன்னு சொன்னால் அது யாராலையும் நம்ப முடியாது. பட் அதுக்கு வேறு ஏதோ ஒரு ரீசன் இருக்குது, அது என்னவா இருக்கும்? ஃபைனலாக அந்த ஜீவாவோட இன்சிடென்ட்லையும் விஷாலோட இன்சிடென்ட், விஷாலை கூட ஒரு பக்கம் விட்டுருங்க, ஜீவாவோட இன்சிடென்ட் நடந்ததில் யார் மேலே தவறு இருக்குது, அவங்க நட ஜீவாவும் சரி பத்திரிகையாளரும் நடந்துக்கிட்ட சரியாக தவறான்னு சொல்லி ஒட்டுமொத்த விஷயங்களுக்கும் உங்களுக்கு ஒரு கருத்து இருக்கும்ல, இதுதான் விஷயம் அப்படின்னு சொல்லி. ஸோ அதை வந்து கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஜி சினிமா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.